என் அன்பானவர்களே, இன்று நாம் நிச்சயமற்ற காலங்களில் வாழ்கிறோம். பொருளாதாரங்கள் தடுமாறுகின்றன, வேலைகள் நிலையற்றவை, மேலும் மக்களின் வாக்குறுதிகள் எளிதில் உடைக்கப்படுகின்றன. நான் பொறுப்பேற்பேன் அல்லது நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருப்பேன் போன்ற வார்த்தைகளை எண்ணற்ற முறை கேட்டிருக்கிறோம். ஆனால் அந்த வாக்குறுதிகள் அரிதாகவே நிறைவேற்றப்படுகின்றன. நாம் உண்மையிலேயே நம்பக்கூடிய ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட உத்தரவாதத்தை ஏங்குகிறோம். ஒரு வங்கி வழங்கிய உத்தரவாத சரித்திரம் போன்ற ஒரு உறுதியான வாக்குறுதி, அதை வழங்கும்போது உடனடியாக பணமாக மாற்ற முடியும். மத்தேயு நற்செய்தி நமக்கு சரியாக அந்த உத்தரவாத சரித்திரத்தை காட்டுகிறது. இயேசு தாவீதின் குமாரன், டெக்ஸ்ட் ஹியூயோஸ் என்று அழைக்கப்படுகிறார். வசனம் 1. கிரேக்க வார்த்தை டெக்ஸ்ட் ஹியூயோஸ் என்பது வெறுமனே ஒரு உயிரியல் மகனை குறிக்கிறதை விட அதிகம். அது சட்டப்பூர்வமான மற்றும் உடன்படிக்கைக்குரிய வாரிசு, சிம்மாசனத்தின் சட்டப்பூர்வமான வாரிசை குறிக்கிறது. யூதர்களுக்கு தாவீதின் குமாரன், டெக்ஸ்ட் ஹியூயோஸ் என்ற சொற்றொடர் வாக்கு பண்ணப்பட்ட மேசியாவை குறிக்கும் உத்தியோகபூர்வ பட்டமாக இருந்தது. இந்த வார்த்தை வெறும் பரம்பரை ஆதாரத்தை தாண்டி தேவனுடைய உண்மையை காட்டுகிறது. பாபிலோனிய அடிமைத்தனத்தின் காரணமாக தாவீதின் வம்சம் ஒரு காலத்தில் துண்டிக்கப்பட்டதாக தோன்றியது. ஆனால் தேவன் தமது உடன்படிக்கையை மறக்கவில்லை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் வரலாறு, எண்ணற்ற போர்கள், சிறைப்பிடிப்பு காலங்கள் மற்றும் ராஜ்யங்களின் வீழ்ச்சி முழுவதும் அவர் அந்த வாக்குறுதியின் இழையை விடவில்லை. இறுதியில் அதை குழந்தை இயேசுவில் நிறைவேற்றினார். என் வாழ்க்கையின் வாக்குறுதி உடைந்துவிட்டது என்று நாம் உணரும் பல நேரங்கள் இன்று உள்ளன. கனவுகள் சிதைக்கப்படும்போது, உறவுகள் அழிக்கப்படும்போது மற்றும் எதிர்காலம் நிச்சயமற்றதாகும் போது நாம் சில சமயம் கேட்கிறோம், தேவனும் என்னை மறந்துவிட்டாரா? ஆனால் தாவீதின் குமாரனாக வந்த இயேசு நமக்கு இதை சொல்கிறார். தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை ஒருபோதும் கைவிட மாட்டார். உலகம் இடிந்து விழுந்தாலும், கண்ணுக்கு தெரியும் அனைத்தும் துண்டிக்கப்பட்டதைப் போல தோன்றினாலும், தேவன் அந்த வாக்குறுதியை ஒரு கண்ணுக்கு தெரியாத இழையால் தொடர்கிறார். உலகம் நிச்சயமற்றது. மனித வாக்குறுதிகள் உடைக்கப்படலாம். ஆனால் தேவனுடைய வாக்குறுதி என்றென்றும் உறுதியானது. இயேசு தாவீதின் குமாரனாக வந்து நம்முடைய எல்லா பாவங்களையும் சுமந்து நம்மை தேவனுடன் ஒப்புரவாக்கினார். அவரை விசுவாசிப்பதன் மூலம் நாம் நித்திய ஜீவனை பெறுகிறோம். நீங்கள் இன்னும் இயேசுவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த உறுதிப்படுத்தப்பட்ட சரித்திரத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போது தேவனுடைய எல்லா வாக்குறுதிகளும் உங்களுடையதாகிவிடும். நிச்சயமற்ற உலகில் நீங்கள் நித்திய உறுதியை பெறுவீர்கள் என்று நம்புகிறேன்.